ஹாய் ஃப்ரெண்ட், முதல் தடவையே நம்ம சேனலை பார்க்குற மாதிரியா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க உறவுகளை, லைக் பண்ணிக்கிங்க, பெல் பட்டனை மறக்காமல் தட்டிக்கிங்க. அப்போ தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். ஓகே, இங்கே பாருங்க, இதுதான் ஆடு மேய்க்கிற இடம். எல்லாமே ஆடு மாடு. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குது. அது ஃபுல்லாகவே ஆடு தான், தெரியுதுங்களா? நான் கொஞ்சம் தூரமாகவே தனியாகவே மேய்க்கிறேன் என்னோடது. நான் கொஞ்சம் இன்றைக்கி வெளில போக வேண்டியது இருக்குது, அதனால் நான் கொஞ்சம் என்னுடைய ஆடு இதை இங்கே பாருங்கள், இதுதான் இவ்வளோ தான் என்னோடய ஆடு. இதுக்காக தான் நான் இவ்வளோ தூரம் வந்து கஷ்டப்பட்டுட்ருக்கேன். என்னுடைய ஆடு கம்மியாக தான் இருக்குது. சரி 4 மணிக்கே ஓட்டிகிட்டு போயிடலாம் அப்படின்ட்டு தனியாக மேய்ச்சிட்ருக்கேன். இன்றைக்கி அந்த அம்மா கூட நான் மேய்க்கல, உளுந்தூர்பேட்டைக்கு போகணும், வேலை இருக்குது அங்கே, அதனால தான். சாப்பிட்டீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சப்போர்ட் பண்ணுங்க உறவுகளே. நம்மளுடைய சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க உறவுகளை மறக்காமல். நல்லா பேசலாம், செம்மையாக இருக்குது. ஆனால் குளிர், பயங்கர குளிர். உங்கள் ஊர்லலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்டில் மறக்காமல் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கிளைமேட் எப்படி, மழை வருதா, குளிருதா, எப்படி காற்று என்ன ஏதுன்ட்டு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.